அனைத்து சன்னதிகளும் வடக்கு நோக்கிய அருட்கோவில். வடக்கு நோக்கிய சந்நிதிகளுக்கு சக்தி அதிகம். இங்கே வேண்டுபவை யாவும் பலிக்கும். ஒரே இடத்தில் மூன்று சந்நிதிகள் வடக்கு நோக்கி அமைந்துள்ள ஒரு ஆலயம் Hosur Thottagiri road Avalapalli avenueresidency என்கிற இடத்தில் அமைந்துள்ளது. இங்கே மூலவராக ஸ்ரீ சித்தி விநாயகர் வடக்கு நோக்கி அருள்கிறார். ஒருபுறம் வடக்கு நோக்கியபடி அருட்காட்சி தருகின்றாள். ஸ்ரீ விநாயகப் பெருமானின் தம்பி ஸ்ரீ முருகரும் வடக்கு நோக்கி அருள்வது தனிச்சிறப்பு. தென்மேற்கு மூலை எனப்படும் கன்னி மூலை ஸ்ரீ கணபதிக்கு உரியது. இங்கே கணபதியே மூலவர் ஆனதால் தென்மேற்கில் நவகிரகங்கள் அமைத்துள்ளனர். இது போன்ற அமைப்பிலான நவகிரகங்கள் தோஷ நிவர்த்தி தருபவை என்பது கூடுதல் சிறப்பு. sankadaharasathurthi ஆரத்தி இதோ உங்களுக்காக. சக்தி மிகுந்த ஆலயத்தை முடிந்தவர்கள் தரிசித்து வரலாமே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் மழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதியும் அந்தமும் இல்லா பரம்பொருள் ஆம்பல் முகத்தனை போற்றிடுவோம்.
ஆதி பாரத பெருங்கதை மேருவில் வரைந்தவன் பெருமையை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஆலமுண்ட கண்டன் தேரச்சு முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
ஆலமுண்ட கண்ணன் தேரச்சி முறித்த ஆதி முதல்வனை போற்றிடுவோம்.
இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றனை புந்தியில் வைத்தே போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.